ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நமது பிஜி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இவங்களுக்கு மட்டும் என்ன இருக்குது, இவர் செய்வது நியாயமா, இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா என கோபமாக பேசியுள்ளார் ஒரு பெண். அதுவும் யாரை பார்த்து? நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்த்து. யார் இந்த பெண், ஏன் ரஜினியை குறிவைத்து தாக்குகிறார், அப்படி என்னதான் இவர்களுக்குள் நடந்தது தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கப்பா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. இப்படி நம்ம சூப்பர் ஸ்டாரை பேசியது வேறு யாரும் இல்லைங்க, அவங்க நெய்பர் தான். அதாவது அவங்க பக்கத்து வீட்டுக்கார பெண் தான். அப்படி அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, வாங்க தெளிவாக பார்க்கலாம். தன்னுடைய வீட்டில் மெயின் கேட்டில் இருந்து பல அடி தூரத்தில் ரசிகர்களை நிறுத்தி கேட்டு பின்புறம் ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி கும்பிடு போடுவது நமது தலைவருடைய வழக்கமாம். அப்படி தள்ளி நிறுத்துகிற இடைவெளி காரணமாக பக்கத்து வீட்டு அருகில் தான் ரசிகர்கள் நிற்பார்களாம். நேற்று தலைவருடைய பொங்கல் ரசிகர்கள் மீட்டிங் சம்பவத்தில் பக்கத்து வீட்டு காலையில் பக்கத்து வீட்டார் வந்து அதிகாலையில் எழுந்து மணிக்கணக்கில் போட்ட பொங்கல் கோலத்தை நம்ம ரசிகர் குஞ்சுகள் கால்களால் மிதித்து கலைத்து விட்டார்களாம். அந்த அம்மா குடும்பத்துடன் இறைவனை வணங்கும் போது டைமிங்காக தலைவர் அவர் வீட்டில் வெளியே வந்து வணக்கம் போட தலைவா தலைவான்னு ரசிகர்கள் கோஷம் போட பக்கத்து வீட்டு அம்மாவால் நிம்மதியாக சாமி கூட கும்பிட முடியவில்லையாம். இப்படி சாமி கூட கும்பிட விட மாட்டேங்கிறாங்களேன்னு வெளியே வந்து பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுது கோலமெல்லாம் அழிச்சு வச்சுருக்காங்கன்னு. அவங்க வீட்டு கோலம் அலங்கோலம் ஆனதை பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாங்க. சரி, பக்கத்தில் ரஜினி வீடை திரும்பி பார்த்தா அவங்க வீட்டு கோலம் கலையாமல் அப்படியே அழகாக ஜம்முன்னு இருந்ததாம். அதுக்கப்புறம்தான் தலைவருக்கும் ரசிக குஞ்சுகளுக்கும் பொங்கல் வைத்து அதிரடி காட்டியிருக்கிறாங்க அந்த அம்மா. தலைவா தலைவான்னு ரசிகர்கள் கோஷம் போடுறாங்க. எங்களை மாதிரி இந்த தெருவில் உள்ள இருபத்தி ஒரு வீட்டுக்காரங்களும் கஷ்டப்படுறோம். ஏன் உங்கள் ரஜினி கேட்டை திறந்து வீட்டில் வீட்டுக்குள்ளே விட வேண்டியது தானே, தலைவரை போய் பார்க்க வேண்டியது தானே? தலைவா இறைவான்னு சொல்லிக்கிட்டு வருவாங்க. எங்களை மாதிரி ஒருத்தரும் இப்படி கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. அவரை பார்க்க வருவாங்க, கேட்டை திறந்து உள்ளே போங்க. உங்கள் கேட்டை திறந்து போகிறதுக்கு எங்கள் வாசலை ஏன் இப்படி பண்ணுறீங்க? என்ன நான்சென்ஸ் இது? உங்கள் கேட்டை திறந்து உங்கள் ரசிகர்களை உள்ளே விட வேண்டியது தானே. தலைவருடைய தலைவருடைய வீட்டை அவங்களும் பார்க்கட்டும். உங்கள் கேட்டை திறக்க மாட்டீங்க, ஆனால் நாங்கள் எங்கள் வீட்டை எங்கள் வீட்டை இப்படி மூடி வச்சுக்கிறணுமா? அன்னைக்கு அந்த அம்மா ராத்திரி பத்து மணிக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்க. நாங்களும் டேக்ஸ் கட்டுறோம், ஆனால் எங்களுக்கு எந்த அட்வான்டேஜும் இல்லை. போதாக்குறைக்கு பண்டிகைன்னு வந்துட்டா இந்த மாதிரி அதிகாலையில் வந்து கூட்டமாக சாமி கும் சாமி கும்பிட முடியாமல் வேறு எதுவும் பண்ண முடியல அப்படின்னு வேதனையுடைய அவருடைய மனக்குமுறலை சொல்லியிருக்காங்க. அவருடைய இந்த பேச்சு தான் இப்போ இணையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. எப்போதுமே வீட்டோடைய மாடியில் இருந்து கை காட்டும் ரஜினிகாந்த் இன்று வீட்டிற்கு வெளியே வந்து ரசிகர்களுக்கு அட்வைஸ் கொடுத்து வெளியே அனுப்பி வச்சிருக்காராம். அதனால் அந்த ஏரியாவில் கொஞ்சம் நெரிசல் ஏற்பட்டிருக்கு போல். பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய கஷ்டம் தலைவர் காதுக்கு எட்டுமா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.